நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து உங்களோட ஸ்கின்ல டார்க் ஸ்பாட்ஸ் இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, சன்டேன் இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்கின்னை ஈவன் டோன் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கன்சீலர் அப்ளை பண்ணிவிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணிவிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்ட் செட் பண்ணிவிட்டு நம்ம காஜல், லிப்ஸ்டிக் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிப்போம். பட் இனிமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து அன்ஈவன் ஸ்கின் டோன் அப்படின்ற ஒரு ப்ராப்ளமே இருக்காது. ஸ்கின்ல பிக்மெண்டேஷன் இருக்காது, டார்க் ஸ்பாட்ஸ் இருக்காது, அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் எதுவுமே இருக்காது. ஸ்கின் வந்து கிளியராக இருக்கும். இனிமேல் நம்ம கன்சீலர் யூஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட இருக்காது. எப்படி இதெல்லாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வாரத்தில் டூ டைம்ஸ் வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் ட்ரை பண்ணால் போதும், ஸ்கின்ல சூப்பரான அமேசிங்கான result வந்து பார்க்கலாம். அண்ட் இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது ரெண்டே ரெண்டு ரொட்டீன் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், செகண்ட் ஸ்டெப், இது ரெண்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின் சூப்பராக இருக்கும், நல்லா க்ளோயிங்காக, பிரைட்னிங்காக, ஈவனாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தக்காளி தேவைப்படும். தக்காளி வச்சு நம்மளோட ஃபேஸை வந்து இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிக்க போகிறோம். அண்ட் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து என்ன சோப்பு ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அதை வச்சு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து டவல் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு நான் அதுக்கப்புறம் இந்த தக்காளி வச்சு இந்த மாதிரி வந்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக ரப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா மினிமம் ஃபைவ் மினிட்ஸ் வந்து பண்ணுங்கள். மேக்ஸிமம் டைம் எடுத்து டென் மினிட்ஸ் கூட வந்து பண்ணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா இந்த மாதிரி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்கின் நல்லா க்ளோயிங் அண்ட் பிரைட்னஸ் வந்து கிடைக்கும். அண்ட் பிம்பிள்ஸ் உள்ளவங்க இதை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். பிம்பிள்ஸ் உள்ளவங்க இந்த ரெண்டு ஸ்டெப்பை நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா பிம்பிள்ஸ் அண்ட் அந்த பிம்பிள் போனதுக்கப்புறம் டார்க் ஸ்பாட்ஸ் ஆயிரும் இல்லையா, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப கிளியராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிம்பிள்ஸ் இப்போ ஆல்ரெடி இருந்தால் கூட அதை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுத்து இனிமேல் வந்து பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ரொட்டீனாக ட்ரை பண்ணும்போது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஸ் ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஜூஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஜூஸ் எடுத்து கையில் கொஞ்சம் விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து அதை நான் என்னோடய ஃபேஸில் மசாஜ் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இதை வந்து ஒரு ஒன் டு டூ மினிட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஸ்கின்ல நல்ல ஒரு க்ளோ பார்க்கலாம், நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து பார்க்கலாம். தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கிறனால ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளோட எக்ஸஸ் ஆயில்னஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறனால உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா டே பை டே கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து ஸ்கின்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்து பார்க்கலாம். செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், ஸ்கின்ல வந்து டார்க் ஸ்பாட்ஸ் இருந்தது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும், ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணுறதுக்கு, சீக்கிரமாக ரிங்கிள்ஸ்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ராகி மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நார்மலாக வந்து இது எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்கக்கூட ஒரு ப்ராடக்ட் தான், ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ ராகி வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணிக்கிறேன்.
பால் வந்து இப்போ நான் ரா மில்க் எடுத்திருக்கேன். ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸாக நான் ரா மில்க் தான் வந்து ட்ரை பண்ணிருக்கேன். முன்னாடிலாம் வந்து பாயில்டு மில்க் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இப்போலாம் ரா மில்க் தான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸ்கின் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அதுக்காக. ஸோ இது ரெண்டையும் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் இது கூட வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஹனி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக, ஹைட்ரேட்டாக, க்ளோயிங்காக பார்த்துக்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹனி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இது கூட நான் என்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். குங்குமப்பூ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். நீங்கள் ஆட் பண்ணுறேன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் ஆட் பண்ணும்போது சீரியஸ்லி ஸ்கின் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குங்குமப்பூவில் ஒரு ஹோம்மேட் ப்ராடக்ட் ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளே தாராளமாக வந்து வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ஸோ அது சீக்கிரமாக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நான் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு ஸ்கின்ல. ஸோ அதுலேருந்து நான் என்ன ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ணாலும் வீட்டில் வந்து ஹோம்மேட் ஏதாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் குங்குமப்பூ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்கின் வந்து நல்லா கிளியராக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது, சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து குங்குமப்பூ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க ஃபேஸ் மாஸ்க்கை. ஸோ இதை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூல் ஆகட்டும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த டொமேட்டோ வந்து அப்ளை பண்ணியிருக்கோம்ல, அதை வாஷ்லாம் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ஸோ வாஷ் பண்ணாமல் நீங்கள் இந்த ஃபேஸ் மாஸ்க்கை உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு twenty to twenty five minutes அப்படியே விட்டுருங்க. நல்லா காயட்டும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாட்டர் வச்சு நல்லா வெட் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டனாக இருக்கும். ஸ்கின்ல வந்து எக்ஸஸ் டர்ட்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் நீங்கள் இந்த ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட ஃபேஸை நல்லா மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணும்போது எக்ஸஸ் டர்ட்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின்ல வந்து கிளியர்னஸ் பார்க்கலாம், நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து பார்க்கலாம். நம்மளோட டெட் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணாலே, அப்பப்போ ரிமூவ் பண்ணாலே ஸ்கின் கிளியராக இருக்கும். அண்ட் சன்டேனை வந்து முக்கியமாக இந்த ஃபேஸ் மாஸ்க் சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணும். அண்ட் ராகியில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் இ அதிகமாக இருக்குது. ஸோ அது நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக வந்து பார்த்துக்கும். ஸ்கின்னை ஹைட்ரேட்டாக வந்து பார்த்துக்கும். சீக்கிரமாக ஏஜிங் ப்ராசஸ்லாம் வராது. சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் என்ன பண்ணாலும் அந்த க்ளோயிங்கே இருக்காது, ஒரு மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்கின் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் நீங்கள் வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு தடவை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா வந்து எனக்கு ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து வாட்டர் வச்சு நல்லா வெட் பண்ணிக்கிறேன். வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மசாஜ் பண்ணலாம். ஸோ நல்லா மசாஜ் பண்ணுங்கள். சர்க்குலர் மோஷனில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டைம் எடுத்து மசாஜ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்கின் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா பிரைட்னிங்காகவும் இருக்கும். ஸோ எனக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு, நான் மசாஜ் பண்ணும்போதே நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸ்கின்ல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் வந்து இருந்தது. ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் இருந்த மாதிரி இருந்தது. அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி வந்து வாயை சுற்றி ஒரு மாதிரி டார்க்னஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஸோ அது வந்து எனக்கு நல்லா விசிபிளாகவே வந்து தெரிஞ்சது அண்ட் நோட்டீஸ் பண்ணுற அளவுக்கும் இருந்தது. ஸோ அப்போ நான் அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக ராகி பவுடர் அப்புறம் வந்து தேன் ஆட் பண்ணி அண்ட் பால் அப்படி இல்லைன்னா கேர்டு ரெண்டில் ஏதாவது வந்து ஆட் பண்ணி நான் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தேன். சூப்பராக இருந்தது result, ரொம்பவே நல்லா இருந்தது. டே பை டே அந்த டார்க்னஸும் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணேன். இன்னும் அது ரொம்ப நல்ல ரிசல்ட்லாம் இருந்தது. ஸோ அதனால தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணும்போதே நல்ல result கிடைக்கும். அண்ட் இப்போ நான் சொன்ன மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா எனக்கு கிடைச்ச மாதிரி result உங்களுக்கும் வந்து கிடைக்கும். ஒரு ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒன்றை வந்து ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா அது ஃபுல்ஃபில்லாக இருக்காது. ஸோ ஸ்கின்னை வந்து தொட்டு பார்க்கும்போதே இப்போ நல்லா வந்து சாஃப்டாகவும் ஸ்கின்ல இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே வந்து தெரியும். ஸ்கின்ல நல்ல ஒரு கிளியர்னஸ் வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ அப்படியே வந்து அந்த காட்டன் வச்சு நீங்கள் நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே வாஷ் பண்ணாமல் காட்டன் வச்சு ஃபர்ஸ்ட் நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு காட்டன் வச்சு நல்லா இந்த மாதிரி வைப் பண்ணி வைப் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஃபுல் ஃபேஸ் மாஸ்க்கை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இடையில இடையில வாட்டரில் டிப் பண்ணி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஃபேஸில் நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. ஸோ ஃபுல்லாக வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டு வந்துடுறேன். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஸோ இப்போ பார்க்கும்போது ஸ்கின்ல அவ்வளோ நல்ல ஒரு கிளியர்னஸ் வந்து இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதிகமாக பிளாக் ஹெட்ஸ் அண்ட் ஒயிட் ஹெட்ஸ்லாம் வந்து நோஸில் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே அது எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களோட நோஸில் black heads and white heads இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். டைம் இருந்தது அப்படின்னா ரெகுலராக கூட வந்து ட்ரை பண்ணலாம். அண்ட் ஒரு சிலர் கேட்பீங்க, சிஸ்டர் இதை ரெகுலராக ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ரெகுலராக ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸ்கின்னை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா ஸ்க்ரப் பண்ணும்போது ரப் பண்ணும்போதும் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின் நல்லா கிளியராகவும் சூப்பராக ஸ்கின்ல எந்த விதமான ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோட கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல். பாய்.